வவுனியாவில் தனது மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்த செய்தி நாம் அறிந்த விடயம். அந்த கொலையை செய்வதற்கு கணவனை தூண்டிய மனைவியின் கள்ள காதலன் காவாலி மற்றும் அவனது கூட்டாளிகளது புகைப்படங்கள் தற்சமயம் இணைய தளங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த காவாலி தன்னுடைய பாலியல் இச்சைக்காக பல கனவுகளோடு தங்களது இல்லற வாழ்வை வாழத் தொடங்கிய ஒரு இளம் குடும்பத்தை அழித்துள்ளான். அந்த காவாலி காமுகனை பெற்ற பெற்றோர்கள் கூட பிறந்தவர்களின் விவரங்களையும் முடிந்தால் வெளியிடுங்கள். உங்களது பாலியல் இச்சைகளை தீர்ப்பதற்கு இலங்கையில் அதற்கான வசதிகளும் இருக்கின்றன. அப்படியிருந்தும் பல குடும்ப பெண்களை தங்களது இச்சைகளுக்கு பயன்படுத்திவிட்டு அவர்களது இல்லற வாழ்க்கையை சூனியமாக்கும் இப்படியான காமவெறி பிடித்த மிருகங்களை பொதுமக்கள் கல்லால் அடித்து சிதைக்க வேண்டும். அண்மையில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளின் வீடுகளை இந்திய இராணுவம் இடித்து தள்ளியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படியான மிருகங்களை சட்டம் தண்டிக்கப் போவதில்லை. சட்டம் தனது கடமையை செய்தாலும் தற்போது இலங்கையில் இருக்கின்ற அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்தி அவர்கள் சுதந்திரமாக நடமாடுவார்கள். மீண்டும் தங்களது காம வெறியை தீர்ப்பதற்காக மேலும் எத்தனை குடும்பங்களை கருவறுப்பார்களையா தெரியாது. ஆகையால் இதுபோன்ற செயலில் ஈடுபடும் காவாலிகளின் குடும்பங்கள் மீது பொதுமக்கள் தங்களது எதிர்ப்பை காட்டிட வேண்டும். அப்போதுதான் காட்டு எருமைகளை பெற்று ஊர் மேய விட்டுவிட்டு அது எங்கே போகுது, என்ன செய்யுது என்று அவதானிக்காமல் இருக்கும். சில வசதி படைத்த பெற்றோர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். இவர்களை சட்டத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. பொதுமக்களால் தான் இவர்களை தண்டிக்க முடியும். வடக்கில் மாதர் சங்கம் ஒன்று இருந்ததே, அது என்ன செய்கின்றது? இந்த அமைப்புகள் மக்களை திரட்டி இப்படியான காவாலிகளின் வீட்டிற்கு முன்னால் சென்று தங்களது எதிர்ப்பையாவது காட்ட வேண்டும். அதை தவிர்த்து எல்லோரும் கொலை செய்த கணவனை பாராட்டியும் எதிர்த்தும் சமூக வலைதளங்களில் பேசினால் போதாது. இந்த கொடூர சம்பவம் நடப்பதற்கு காரணமான அந்த தருதலையை குறைந்தபட்சம் இப்படியான செயல் மூலமாவது தண்டிக்க வேண்டும். இந்த பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. உங்களது கருத்துக்களை தயவு செய்து பதிவிடுங்கள். தொடர்ந்தும் உங்களது பேராதரவை தருமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.